Hey guys, இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான லஞ்ச்னே சொல்லலாம். இன்னைக்கு ப்ரான் தான் ஸ்பெஷல். ப்ரான் குழம்பு, ப்ரான் ஃப்ரை பார்க்கலாமா?
ம் பார்க்கலாம்.
சுட சுட சூப்பராக ப்ரான் குழம்பு வச்சுருக்கேன். வெண்டைக்காய், முள்ளங்கி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முக்கியமாக ப்ரான் போட்டு நல்லா பெரிய சைஸ் ப்ரான் குழம்புல போட்டதும் சுருங்கிடுச்சு.
சூப்பராக இருக்கு.
ப்ரான்ஸ்லாம் போட்டு செமையாக குழம்பு வச்சுருக்கோம். இன்னைக்கு குழம்புல முருங்கைக்காய் மட்டும்தான் மிஸ்ஸிங். முருங்கைக்காய் ரேட் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஒரு முருங்கைக்காய் டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அப்பா முருங்கைக்காய் வாங்கிட்டு வரல. இதெல்லாம் முருங்கைக்காய் போட்டுருந்தா இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் ஜூஸியாகவும் ப்ரான் ஃப்ரை தான் பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குது. நல்லா பெரிய பெரிய சைஸ்.
இது பண்ணணும்னு பிளான்லே இல்லை.
ஆமாம், சடனாக கொஞ்சம் PRAWNS கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால ஃபுல்லாக குழம்புல போடவே மனசு வரலையா, அதனால் ஃப்ரை பண்ணியாச்சு. சுட சுட ஒயிட் ரைஸ். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
ம் ம் பார்க்கலாம்.
குழம்பு ஊற்றிக்கலாம்.
ம்
குழம்புல இருக்க PRAWNS எல்லாம் எடுத்து போட்டு கொஞ்சம் காய்கறிகளையும் போட்டுக்கலாம். வெண்டைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, காயெல்லாம் இதில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
முள்ளங்கி சூப்பராக இருக்குது.
யாருக்கெல்லாம் இந்த மாதிரி எறா குழம்பு பிடிக்கும்னு சொல்லிட்டு
அதில் இருக்கிற எல்லா காயுமே என்னோடய ஃபேவரெட்.
ஆமாம் கமெண்ட் பண்ணுங்கள்.
கத்திரிக்காய் சாப்பிடணும் போல் இருக்குது, முள்ளங்கி சாப்பிடணும் போல் இருக்குது, அப்புறம் வெண்டைக்காய் சாப்பிடணும் போல் இருக்குது.
சாப்பிடாதவங்களுமே இந்த குழம்புல சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு நான் அப்புறமா அப்லோட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ப்ரான் ஃப்ரையும் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு த்ரீ ப்ரான் ஃப்ரை வச்சுக்கலாம். ப்ரான் குழம்புல நம்ம எறாவை மட்டும் எடுத்துட்டோம்னா வெஜ் பிரியர்களுக்கு சூப்பரான காரக்குழம்பு டேஸ்ட்டில் செமையாக இருக்கும். இதே காய்கறிகள்லாம் போட்டு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு கேர்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் இருக்குது, பனானா இருக்குது.
வாழைப்பழம் வாழைப்பழமும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இப்போ ஆமாம், வாங்க சாப்பிடலாம். டேஸ்ட் பார்க்கலாமா?
சாப்பிடலாமா? ம்
ஃபர்ஸ்ட் என்ன டேஸ்ட் பார்க்கலாம்? பாப்பா என்னோட சிஸ் பண்ண ப்ரான் ஃப்ரை ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பார்க்கலாம். செமையா கிறிஸ்பியாவும் ஜூஸியாவும் ப்ரான் நல்லா பெரிய சைஸா எப்படி இருக்கு பாருங்க.
இந்த சங்கு சக்கரம் மாதிரி இருக்குது.
இந்த ஃபுல் ப்ரானை ஆமா ஃப்ரை குக் பண்ணது என்னோட தங்கச்சி, குழம்பு வச்சது நான் வச்சேன். டேஸ்ட் பார்க்குறியாடி? ஃபுல் ப்ரான் அப்படியே சாப்பிட்டு பாரு.
ம்
ஆ காட்டு.
ஆஃப் சாப்பிட்றேன். இரு. சூப்பராக இருக்குது.
நானுமே சாப்பிட்டேன். செம்ம டேஸ்டா சூப்பரா இருக்கு. எனக்கு ப்ரான் ரொம்ப பிடிக்கும்.
இப்போ தோணுது எல்லாத்தையும் ஃப்ரை.
எல்லாமே ஃப்ரை பண்ணிருக்கலான்ட்டு. ஃபர்ஸ்ட் ப்ரான்னாலே எங்களுக்கு prawn fry, prawn biryani, prawn தொக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் தான் குழம்பு. சரி, வீட்டில் அப்பா ப்ரான் குழம்பு இந்த மாதிரி காய்கறிகள்லாம் இருக்கு, வெண்டைக்காய் முள்ளங்கிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு ப்ரான் குழம்பு கேட்டாங்க. ப்ரான் குழம்பு பண்ணிட்டோம். பட் ஃப்ரை அல்டிமேட்டாக செமையாக வேற லெவலில் இருக்கும். கரெக்டான வெந்திருக்க பக்குவம் சொல்லுவாங்கல்ல, ப்ரான்னாலே எத்தனை மினிட்ஸ், த்ரீ மினிட்ஸ் இல்லை அந்த மாதிரி சொல்லுவாங்க.
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது,
அந்த மாதிரி சூப்பராக இருக்கும், செமையா இருக்கும், சூப்பராக வந்திருக்கும்.
நம்ம வேக வைக்கிறது தான். சரி சாப்பிடிப்போம்.
டேஸ்ட் பார்ப்போம். சாப்பாடு ப்ரான் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ப்ரான் குழம்புல இருந்த ப்ரான் அதை கொஞ்சமாக எடுத்து, ஃப்ரை பண்ண ப்ரான்ல கொஞ்சமாக எடுத்து இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு வாய் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு பார்ப்போம்.
அல்டிமேட்டாக வேற லெவலில் செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் முள்ளங்கி எல்லாமே குழம்புல நல்லா ஊறி செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி மீன் குழம்பு ப்ரான் குழம்புலாம் வச்சிங்கன்னா நல்லா காய்கறி ப்ரான் எல்லாமே குழம்புல ஊற வச்சு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது இன்னும் போக போக நைட்டு நாளைக்கெலாம் சாப்பிட்டீங்கன்னா குழம்பு டேஸ்ட் வேறு லெவலில் சூப்பராக இருக்கும்.
அது வரைக்கும் டைம் இல்லடி, சாப்பிடணும்.
பட் அது வரைக்கும் குழம்பு இருக்குமான்னு தான் தெரியல. அப்படி சாப்பிட்டு பாருங்க. யாருக்கெல்லாம் ப்ரான் ஃபேவரட் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கும் என்னோட தங்கச்சிக்கும் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் ப்ரான். இப்போ அவளுக்கு ஒரு டேஸ்ட் கொடுப்போம். காய் எல்லாமே வைக்கவாடி
ம்,
எப்படி இருக்கிறாம இருக்கா?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? ஓகே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் செமையான லஞ்ச்னே சொல்லலாம், சூப்பரான லஞ்ச் ஸ்பெஷல்னே சொல்லலாம். ப்ரான் குழம்பு, ப்ரான் வறுவல், white rice, then curd, fruits எல்லாமே இருக்குது ஆஸ் யூஷுவல். நீங்களும் உங்கள் வீட்டில் ஹாப்பியாக சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.
Bye bye.